சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் மீது வீண் பழியை சுமத்திவிட ஒருவர் கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னையே சுற்றி சுற்றி வருகின்றார். இது யாரோவாக இருந்திருந்தால் அப்பா என்று உனக்கு இதனை சொல்ல வேண்டிய அவசியம் வந்திருக்காது. ஏனென்றால் அது உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய சவாலாக இருக்கும். நீ அதனை எதிர்கொள்ள துணிந்திருப்பாய். உனக்கு தெரியும் யாரெல்லாம் நம்மை தாக்குவார்கள், யாரிடம் இருந்தெல்லாம் நமக்கு கஷ்டங்கள் வரும் என்று. ஆனால் அது வெளியிலிருந்து வருகின்றவர்களை மட்டும்தான் உன்னால் கணிக்க முடியும். உன்னோடு கைகோர்த்து நடப்பவர்களையும் உன் தோள் மீது கை போட்டு நிற்பவர்களையும் உன்னால் கணிக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. இவர்களுடைய எண்ணங்களை ஒரு பொழுதும் உன்னால் கணித்துவிட முடியாது. நல்லபடியாகத்தான் பேசுவார்கள், நல்லபடியாகத்தான் சிரிப்பார்கள், உனக்கு நல்லதைத்தான் சொல்வார்கள். நீ செய்வது எல்லாம் சரி என்று தலையாட்டுவார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இதுதான் அவர்களின் மிகப்பெரிய யுக்தி. நீ அவர்களை விட்டு எந்த காலத்திலும் விலகி சென்று விடக்கூடாது. அவர்கள் செய்கின்ற எந்த ஒரு காரியங்களையும் நினைத்தும் நீ சந்தேகப்பட்டு விடக்கூடாது. சாதுரியமாக நடிக்க தெரிந்த ஒருவரால் மட்டுமே இன்னொருவருக்கு கெடுதலை செய்ய முடியும். சாமர்த்தியமாக நடிக்க தெரிந்தவர்களால் மட்டுமே அடுத்தவர்கள் வாழ்க்கையில் அழிவை தேடி தேடித்தர முடியும். அப்படி ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் உன்னை சுற்றிலும் இருக்கும் பொழுது எந்த காரணத்திற்காகவும் இதை நான் உனக்கு சொல்லிவிடாமல் சென்றுவிட முடியாதல்லவா? அப்பா இருக்கின்றார், அப்பா நமக்கு அத்தனையும் சரியாக செய்து கொடுப்பார் என்று அப்பாவின் மீது நீ உண்மையான அன்பு கொண்டு என்னை தேடி வருகின்ற என் குழந்தை, நிச்சயமாக இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதையுமே நினைத்து நீ பதறாதே. சுற்றி இருப்பது என்னவென்று நான் அறிவேன். உன்னோடு உடன் வருவது யார் என்றும் நான் அறிவேன். இவர்களின் எண்ணங்களை நான் அறிவேன். இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் அறிவேன். தெய்வத்தின் மீது இவர்களுக்கு பயம் இல்லாமல் போய்விட்டது. தெய்வம் என்ன செய்துவிடும் என்ற எண்ணம் தான் இவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் எதை செய்தாலும் அது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக நடந்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உன் முன்னால் நின்று உனக்கு எதை செய்து கொடுக்க எண்ணுகின்றேனோ அதை எப்பொழுதுமே உனக்கு சரியாக நான் தந்துவிட எண்ணுகின்றேன் என்றால், இந்த இடத்தில் நின்று நீ என் வார்த்தைகளை கவனமாக கேட்டு அதனை உன் வாழ்க்கையாக மாற்றிவிட நீ வந்துவிட வேண்டும். ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கென நான் தரக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அப்பா எந்த இடத்திலும் நின்று உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும் திறமை கொண்டவன் அல்லவா? ஆனால் இவர்களை போன்றவர்கள் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக தேவையற்ற கஷ்டங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் வந்து கொண்டு தான் இருக்கும். உன் மீது வீண்பழி சுமத்த வேண்டும் என்று இவர்கள் நினைக்கக்கூடிய காரணம் என்னவென்று நீ உணர்வாயா? அது மட்டுமல்ல, யார் என்ன சொன்னாலும் மற்றவர்கள் நம்பி விடுவார்களா?
என்று நீ கேட்டால் இவர்கள் சொன்னால் நம்புவார்கள். ஏனென்றால் அவர்கள் உன்னோடு அல்லவா இருக்கின்றார்கள், உன்னோடு தானே பழகி கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் மற்றவர்களுக்குள் என்ன எண்ணம் இருக்கும் தெரியுமா? என்ன இருந்தாலும் இவர்கள் இரண்டு பேரும் நெருக்கமானவர்கள். இவர்களுக்கு தெரியாதா அவர்கள் உண்மையாகவே என்ன செய்கிறார்கள் என்று? நம்மை வெகு தொலைவில் இருந்து தான் பார்க்கின்றோம், உடன் இருப்பவர் சொல்கின்ற விஷயத்தை தான் பேசுகின்றோம். எப்படி நாம் நம்பாமல் செல்ல முடியும் என்ற எண்ணம். இதையெல்லாம் என் குழந்தை எப்பொழுதுமே நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கானவற்றை எப்பொழுதும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பா தேடி தருகின்ற சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய மாற்றத்தை தந்து கொண்டு தான் இருக்கின்றது. சில சமயம் சில சமயம் எல்லாம் எண்ணும் பொழுது அப்பாவிற்கு உச்சகட்ட கோபம் வந்துவிடும். எப்படி இவர்களால் இது போன்றெல்லாம் செய்ய முடிகிறது என்று. சரி, நமக்கு இவர்களுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து விடலாம் என்ற எண்ணம் வரும்பொழுது இவர்களை நடந்து கொள்கின்ற விதத்தை ஒருபொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நடந்து கொள்கின்ற விதத்தை ஒரு பொழுதும் நம்மால் உணர்ந்து விடவே முடியாது. ஏனென்றால் இன்று உனக்கு பிடிக்காத ஒருவரை நாளை நீ பிடித்ததாக மாற்றி விடுகின்றாய். அவர்களும் அதுபோலத்தான் ஒவ்வொரு சூழ்நிலையும் அவர் அவர்களுக்கு ஏற்றது போல் மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். இவர்களுக்கு எப்பொழுதுமே தன்னுடைய சுயநலம் மட்டுமே முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. அவர்களின் சுயநலமே மற்றவர்கள் படுகின்ற வேதனைகளை கண்டு ரசிப்பதுதான், மற்றவர்கள் படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் என்னவென்று பார்த்து ரசிப்பதுதான். என்னவென்றும் ஏதுவென்றும் மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் இவர்கள் கண்டு வேதனைகளை கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள். ஆக மொத்தம் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், உனக்கு நடக்கின்ற இந்த துரோகத்திற்கு உன் தோள் மேல் கை போட்டு நின்று கொண்டிருக்கின்ற இவர்தான் காரணம் என்று நான் சொல்ல நினைக்கின்றேன். அதை உனக்கு நான் சரியாக சொல்லிவிட வேண்டிய நேரம். இனி இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சரியாகவே கிடைக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நினைத்து கலங்காதே, எதையுமே யோசித்து வருந்தாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கானவற்றை நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, உனக்கு வேண்டிய உன் அப்பா எல்லாவற்றையும் முன்னின்று சொல்லித் தரக்கூடிய நிலையில் இருக்கின்றேன். ஆனால் உடன் இருக்கின்றவர்களை உனக்கு துரோகத்தை செய்ய எண்ணும் பொழுது அந்த துரோகத்தை ஒரு பொழுதும் உன் அப்பா என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு எதை நடத்துவதாக இருந்தாலும் அதன் முடிவான பலனாக எல்லா விஷயங்களும் உனக்கு சரியானபடி நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா உனக்கென்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களை நிச்சயமாக எடுத்துச் சொல்லி புரிய வைத்து விட வேண்டும்.
நாம் யாரை நம்புகிறோம், எதற்காக நம்புகிறோம், நாம் நம்புகின்ற அளவிற்கு ஒவ்வொரு நிலைகளிலும் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதை எல்லாம் சரியாக நீ உணர்ந்திட வேண்டும். அப்பாவின் முன்னால் நிற்கும் காலங்களில் எப்பொழுதுமே நீ விரும்பிய பல விஷயங்கள் விரும்பியபடியே உனக்கு நடத்திவிட வேண்டும் அல்லவா? சற்றென்று ஒரு நொடியில் நான் எல்லாவற்றையும் உனக்கு மாற்றித் தர வேண்டும். நீ இதுவரையிலும் இழந்தது ஒவ்வொன்றிலும் இருந்து உன்னை நான் மீட்டெடுக்க வேண்டும். நம்மை வேண்டுமென்றே சூழ்ச்சிகளுக்குள் சிக்க வைத்த மனிதர்கள் இனி என்னாலும் நமக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற துன்பங்களை எண்ணி வருந்துவதில் பலனில்லை என்பதும் ஒரு வகையில் நியாயம்தான். நாம் வருந்த வருந்த இவர்கள் நம்மோடு இருந்து கொண்டு நமக்கு செய்கின்ற துரோகங்கள் இன்னும் அதிகரிக்குமே தவிர அது ஒருபொழுதும் குறைந்துவிட வாய்ப்பு கிடையாது. உன் பொறுமையை கண்டு உன்னை சோதித்த நினைக்கவர்கள் பொறாமை கொண்டால் அதுவே உன்னுடைய மன உறுதிக்கு கிடைத்த மகத்தான வெற்றி என்பதையும் நீ மக மறக்க நிச்சயமாக நீ எதையும் சரியாக இந்த வாழ்க்கையில் சாதிக்க நினைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக சரியான புரிதல்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி எல்லா நிலையிலும் நம்மோடு உடன் இருக்கின்ற இவர்கள் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்பதனை நாம் நிச்சயமாக கவனத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறக்க வேண்டும். மன உறுதியோடு நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று ஏற்றுக்கொள்ள எண்ணுகின்றாயோ அதுதான் உன் வாழ்க்கை சுற்றி இருந்து உன்னை யாரும் வேதனைப்படுத்த நினைக்கும் பொழுது நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை ஆரம்பத்தில் தோற்பது போல தோன்றினாலும் இறுதியில் அதன் தோள்களில் வெற்றி மாலை வந்து சேரும் என்பதனை உணர வேண்டும். மற்றவர்களை பழிவாக என்று எண்ணுகின்றவர்கள், ஒருவரின் வாழ்க்கையில் தீமைகளை ஏற்படுத்த நினைக்கின்றவர்கள் என்று இவர்கள் ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ மேலும் மேலும் இந்த வாழ்க்கையை வளரத்தான் வைக்கப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. ஒரு நாள் பிறப்பும் இறப்பும் பேசிக்கொண்டது. பிறப்பு இறப்பிடம் கேட்டது, உலகில் எல்லோரும் என்னை விரும்புகின்றனர், உன்னை மட்டும் ஏன் வெறுக்கின்றனர் என்று அது கேட்டது. அதற்கு இறப்பு கூறியது என்ன தெரியுமா? பிறப்பு என்பது ஒரு அழகான பொய், அதனால் அனைவரும் அதனை விரும்புகின்றார். ஆனால் இறப்பு என்பது ஒரு கசப்பான உண்மை, அதனால் யாரும் என்னை விரும்புவதில்லை என்று. எனக்கு இப்பொழுது மரணம் வராது என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். எச்சரிக்கையாகத்தான் எல்லோரும் இருக்க வேண்டிய நிலைமை. அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் என்று நாம் சொல்வதை விட அது எப்பொழுதும் நிச்சயமாக நடக்கப் போகின்ற ஒரு விஷயம் என்பதனை புரிந்து கொண்டு இருக்கின்ற நேரங்களை கிடைக்கின்ற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று எண்ணினால் போதும். நமக்கு கிடைத்த நேரத்தை விட்டுவிடாமல் நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று எண்ணினால் போதும். நம்முடைய ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் ஒட்டுமொத்த மன நிறைவையும் என்னவென்று கொடுக்க வேண்டும் அல்லவா? எதை எதையோ நினைத்து கலங்கியது போதும். இனி எதற்காகவும் நீ கலங்காமல் நின்று உன் நம்பிக்கையினால் உன் வெற்றிக்கு நீ வித்திட வேண்டும். உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து முன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதம் ஆகிவிடவில்லை. உன் மனது உனக்கு அவன் அவநம்பிக்கை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் தெரிந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த முன்னேற்றம் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே உனக்கு சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றியையும் உன்னுடைய மன உறுதியையும் என்றும் நான் உனக்கு நிறைவாக கொடுத்து விடத்தான் செய்கின்றேன். எந்த நொடியிலும் உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்களை எப்பொழுதுமே நான் தந்துவிடத்தான் நினைக்கின்றேன். அப்பா உன் முன்னால் நிற்கும் நொடிகளில் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் எண்ணினாலும் அதையெல்லாம் நான் தெளிவாக உனக்கு கொடுக்கும் காலம். எதையும் எண்ணி என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்காதே. எதையும் யோசித்து என் குழந்தை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. நடந்து முடிந்தது எல்லாமே இவர்களின் சூழ்ச்சினால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்திருக்கலாம். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு பல நல்ல விஷயங்களை எப்பொழுதும் நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை எப்பொழுதுமே உனக்கு உணர்த்துகின்ற நேரம். இனிமேலும் அப்பா உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு உடனிருந்து கொண்டு துரோகத்தை செய்கின்றவர்களை எளிதாக அடையாளம் கண்டுவிட முடியும் என்பதனை மறந்து விடாதே. யார் எதை நடத்துகிறார்கள் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். என்னதான் கால் வலிக்க கோவில் கோவிலாக நடந்து போனாலும் அங்கே போய் தனக்கு என்று வேண்டிக் கொள்ளாமல் தன் குழந்தைகள் நன்றாக இருந்தால் போதும் என்று வேண்டுகின்றவர்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். நமக்கென்று எந்த நல்லதும் நடக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நம்மை நம்புகின்றவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இது போன்று ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உணர்த்திவிடவும் ஏதுவென்றும் உணர்த்திவிடவும் உன்னோடு நான் வருகின்ற காலம் என் குழந்தை நீ நாட் சில நாட்களாக புரிய ஆரம்பித்திருக்கின்றாய். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதல்களை நீ தொ நிச்சயமாக நிறைவேறும் என்று நம்பு. நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.